இந்த வீடியோவின் முதல் முப்பது வினாடி நீங்க ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏன் சில பேர் உங்களை மதிக்கல, ஏன் சிலர் உங்களை நிராகரிச்சாங்க, அதுக்கும் மேல நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணணும் அண்ட் எந்த பயணம் உங்களை மாத்தி உயர்த்துது அப்படின்ற பல லைஃப் சேஞ்சிங் நினைஜங்களை மிஸ் பண்ணிடுவீங்க. மேல சொல்லட்டா, இந்த வீடியோ உடனே க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க நான் அந்த ஒரு வீடியோவை கவனமா பார்த்திருக்கணும், அதுல எனக்கு தேவைப்பட்ட பதில் இருந்திருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ள நிச்சயமா நினைப்பீங்க. Because இந்த வீடியோ ஒரு மோட்டிவேஷன் வீடியோ இல்ல, ஒரு ரியலைசேஷன், ஒரு கிளிக், ஒரு டேர்னிங் பாயிண்ட். நீங்க இறுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாராவது உங்களை நிராகரிச்சது எப்படி ஒரு பிளெஸ்ஸிங்கா உங்களுக்கு மாறியது அப்படின்னும், அதுக்கு நீங்க தரக்கூடிய சைலண்ட் பனிஷ்மெண்ட் அப்படின்னும் நேரா உங்க மனசுல படற மாதிரி புரிய வச்சிருவேன். ஸோ காதுல ப்ளூடூத் மாட்டிக்கோங்க, மனசுல காம்னஸ் கொண்டு வாங்க, பார்க்கறத நிறுத்தாம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நீங்க ஸ்கிப் பண்றீங்கன்னா நீங்க தான் லூஸ் பண்றீங்க மக்களே. ஓகே, நிராகரிப்பு என்பது தண்டனை அல்ல, அது ஒரு துவக்கமே. நம்ம யாராவது நிராகரிக்கும் போது அந்த இடத்தில் நம் மூச்சை நின்றுவிட்டது போல் தோன்றும். நான் போதாதவனா? என்னிடம் என்ன குறை? நான் அவ்வளவா தாழ்ந்தவன் அல்ல, தாழ்ந்தவள் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள ஆயிரம் கேள்விகள் அடுக்கடுக்காக எழும். சில சமயம் நம்மளை பார்த்து நாலு பேர் சிரிக்கிற மாதிரி இருக்கும். சில சமயம் நம்ம மதிப்பை புரிஞ்சுக்காம அவங்க போயிட்டா மாதிரி இருக்கும். ரெண்டு சூழ்நிலையும் நமக்கு கசப்பு தான். ஆனா ஒரு உண்மை என்னன்னா, நம்மை நிராகரித்தவருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை என்பது ஒரே ஒரு விஷயம்தான், அவர்கள் எல்லாமே நீங்கள் உயர்ந்து வாழ்ந்து காட்டுவது. ஏன்னா பழிவாங்கல் என்பது கத்தி பிடித்து ஓடுறதில்ல, அது உங்கள் வளர்ச்சியால உருவாகும் அமைதியான சத்தமில்லா அதிர்ச்சி இல்லையா? நிராகரிப்பு உண்மையில் என்ன? நிராகரிப்பு என்பது உங்கள் மதிப்பின் பிரதிபலிப்பு. இல்ல யாராவது உங்களை ஏற்கலனா அதனாலே நீங்கள் குறைவான மனிதராகிட மாட்டீங்க. அவ்வப்போது அது அவர்களின் திறனின் குறை, அவர்களின் நோக்கத்தின் குறை, அவர்களின் மனசின் முதிர்ச்சியின்மை, அவ்வளவுதான். உங்களை புரிந்து கொள்ள தயாராக இல்லாதவர்களின் முடிவு. சில மனிதர்கள் நம்மை புரிஞ்சிக்க தயாரா இருக்க மாட்டாங்க. நம்ம மனசும் நம்ம உள்ளமும் அவர்களுக்கு டூ மச்சாக இருக்கும். அந்த நிலைமையில நம்மை நிராகரிப்பது அவர்கள் இழந்த ஒரு வாய்ப்பு தான். அவர்கள் இழந்தவை நம்ம நேரம், நம்ம அன்பும், நம்ம துணை. அது அவங்க லாஸ் தானே. அவர்கள் எதிர்பார்ப்பது உங்கள் ரியாக்ஷன். நீங்க உடைந்து போவது அவர்கள் நம்மை நிராகரிச்சதும் நாம் உடைந்து அழுவோம், குலைந்திருவோம், தொலைந்து போவோம் அப்படின்னு ஒரு டைனி எக்ஸ்பெக்டேஷன் அவங்களுக்கு இருக்கும். நாம் தாழ்வு உணர்ச்சி கொள்ளுவது, நீ இல்லாம நான் ஒன்றுமே இல்ல அப்படின்னு இன்டைரக்டா அவர்கள் கேட்க விரும்புவார்கள். மீண்டும் அவர்களையே தேடுவது, அவர்கள் நம்மை நிராகரிச்சதும் நம்ம மனசு மீண்டும் அவர்களையே பிடிச்சு ஓடணும், அவர்கள்தான் வாழ்க்கை அப்படின்னு நாமே ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு சைலண்ட் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கலாம் இல்லையா? பகுதி மூன்று. ஆனால் உண்மை தண்டனை என்ன? பதிலடி என்ற பெயரில் சண்டை அல்ல, வளர்ச்சிதான். நிராகரிப்பு காயத்தை பழிவாங்கலாக மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. பழிவாங்க வேண்டாம். ஆனால் நினைவில் வைக்க வேண்டும், உங்கள் அமைதி, உங்கள் வளர்ச்சி, உங்கள் க்ளோ அப் தான் மிகப்பெரிய தண்டனை. உங்கள் ஆப்சன்ஸ் தான் அவர்களுக்கு உண்மையான பிரசன்ஸ்.
நாம் எதுவும் பேசாம, நாம் எதுவும் ரியாக்ட் பண்ணாம, நாம் அவர்களை ப்ரூவ் பண்ணவே முயற்சி பண்ணாம, அவர்கள் இல்லாம நம்ம வாழ்க்கை இன்னும் பெட்டர் ஆயிடுச்சு அப்படின்னா இதுதான் அவர்களுக்கு ஸ்லோ பர்ன். பகுதி நான்கு. எப்படி அவர்களுக்கு உயர்ந்து வாழ்தல் என்ற தண்டனையை கொடுப்பது? உங்களை இமோஷனலி, மென்டலி, ஸ்பிரிச்சுவலி அப்கிரேட் செய்யுங்கள். நிராகரிப்பு நம்ம உடம்புக்கு ஒரு ஜிம் மாதிரி. உடம்பு பெயின்ல ஸ்ட்ராங் ஆகுற மாதிரி மனசு கூட பெயின்ல மெச்சூர் ஆகும். தினமும் உங்களை மேம்படுத்தும் சிறிய பழக்கங்கள். காலை ருட்டீன், புத்தகம் படிப்பது, உங்கள் கவலைகளை எழுதி வெளிப்படுத்துவது, தியானம், fitness, skin care, self care, உங்கள் திறமைகளில் தொடர்ந்து பிராக்டிஸ். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஒரு நாளில் புரியாது, ஒரு மாதத்துல தெரிய ஆரம்பிக்கும், ஆறு மாதத்துல அசத்தும், ஒரு வருடத்துல நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. பாருங்க, அவர்கள் இல்லாம நீங்க மலர்ந்து நிற்பது. அவர்கள் நம்ம யோசித்ததும் நாம இல்லானா இவங்க கிரம்பிள் ஆயிடுவாங்க அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. ஆனா what actually happens? நீங்க க்ளோ அப் ஆகுறீங்க, நீங்க கான்ஃபிடென்ட் ஆகுறீங்க, நீங்க பீஸ்ஃபுல் ஆகுறீங்க, நீங்க உங்க ஐடென்டிட்டியை கண்டுபிடிக்கிறீங்க. அந்த க்ளோ அப் அவர்கள் சோஷியல் மீடியால பார்த்தா போதும், அதுவே அவங்களுக்கு கிடைக்க போற பெரிய தண்டனை தான். உங்க silence தான் அவர்களின் லவுட் ரியலைசேஷன். நீங்க ரியாக்ட் பண்ணாம விட்டது அவர்களுக்கு மிகப்பெரிய ஷாக். காணாம போவது, பதில் கொடுக்காம இருப்பது, குற்றம் சாட்டாம இருப்பது, நீங்க டிசர்வ் பண்ற இடத்துக்கு குவாய்ட்லி ரீச் ஆகுறது. இந்த சைலன்ஸ்ல தான் அவர்களின் பனிஷ்மெண்ட் இருக்குது. ஏன்னா கில்ட்டும் ரிக்ரெட்டும் அனைத்தும் அமைதியிலே அவங்களுக்கு முழுசா கிடைக்கும். சரிதானே? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெட்டர் என்று அவர்களுக்கு நிரூபிப்பதல்ல, நீங்கள் நிஜமாகவே பெட்டராக மாறுவது நம்ம வளர்ச்சி. அவர்கள் நினைக்கும் போது எப்படி இருக்கணும் தெரியுமா? நான் யார் என்று உனக்கு ப்ரூவ் பண்றேன் பார் என்று இல்ல, அது நான் யார் என்று எனக்கு ப்ரூவ் பண்ணிட்டேன் அப்படின்னு தெரியணும். அதுதான் உண்மையான பயணம். ஒரு நாள் அவர்கள் மினை ஒரு நாள் அவர்கள் நினைப்பார்கள், இந்த மனிதரை நான் இவ்வளவு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டேனே, நான் இவங்களை விட போயிட்டேனே, நான் மிஸ் பண்ணினது ஒரு அக்மார்க் கோல்டா போச்சே அப்படின்னு. பகுதி ஐந்து. அவரவர்கள் ரிக்ரெட் ஆகாமல் இருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. எப்படியும் அவங்க சில விஷயங்களை தெரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் மென்டல் பீஸோட வளர்ந்து நிற்கிறீங்கள். நீங்கள் ஹாப்பியா உங்கள் வாழ்க்கையை வாழ்கிறீர் வாழ்கிறீர்கள். நீங்கள் எதிர்பார்ப்பில்லாமல் க்ளோ அப் ஆகிறீர்கள். நீங்கள் எந்த செல்ஃப் ரெஸ்பெக்டையும் காம்ப்ரமைஸ் செய்யல. நீங்கள் பெக்கிங்ல இருந்து ரைசிங்க்கு மாற்றம் கண்டிருக்கிறீர்கள். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்த்து ரிக்ரெட் ஆகாமல் இருப்பது அவர்களுக்கு இம்பாசிபிள். ஓகே? பகுதி ஆறு. அதாவது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? நம்ம மதிப்பு நமக்கே தெரியணும். நம்ம நல்லதுக்காக நமக்கு நாமே கைட் பண்ணிக்கணும். அவர்களுக்காக அல்ல, நமக்காக மாற்றம் வேணும். நம்ம க்ளோ அப். அவர்கள் பனிஷ்மெண்ட் ஆனால் அதுவே நமக்கு பிளெஸிங் தான். நீங்கள் அவர்களை காயப்படுத்த வேண்டியதில்லை, அவர்களை வியக்க வைத்தால் போதும். உங்களை நிராகரிப்பது ஒரு முடிவு இல்லை, ஒரு துவக்கம். அது தண்டனையின் ஆரம்பம் அல்ல.
உங்கள் self respect எனும் வாழ்க்கை எனும் மீட்சி மீட்சியின் ஆரம்பம். ஏன்னா உங்களை விட்டவன் விட்டவள் இழப்பை உணர்வது உங்களுக்கான செழிப்பு ஏற்படும் போதுதான். நீங்க அமைதியா, கான்ஃபிடென்ட்டா, க்ளோவாக வாழ்க்கையை வாழ்ந்தால் அது அவர்களுக்கு ஸ்லோ பாய்சன் மாதிரி இருக்கும். ஆனா அது உங்களுக்கு பியோர் ஹீலிங். அதனால நீங்கள் பழி வாங்க வேண்டாம், நீங்கள் உயர்ந்து வாழுங்கள். அதுதான் மிகப்பெரிய பதில் சொல்ல முடியாத தண்டனை. வாழ்க்கையில நம்ம யாராவது ரிஜெக்ட் பண்ணினா கீழே விழணும் அப்படின்னு ஒரு நியமமுமே இல்ல. சில நிராகரிப்புகள் நம்மை உடைக்க அல்ல, நம்மை உயர்த்தி நிறுத்தத்தான் வரும். அது ஒரு பனிஷ்மெண்ட் அல்ல, ஒரு ரீடைரக்ஷன். இன்று நான் சொன்ன இந்த உண்மையை நீங்க மனசுக்குள்ள ஒரு முறை கூட ரீவிசிட் பண்ணீங்கன்னா உங்க ஹோல் லைஃப வேற லெவல்ல மாற்றத்தை பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஆனா இந்த பயணம் இங்க முடிய போறதில்ல. நீங்க இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும்னா, இன்னும் ஹீல் ஆகணும்னா, நீங்க டிசர்வ் பண்ற மதிப்பு எப்படி உருவாக்குவது என்பதை கற்கணும்னா இந்த சேனல்ல நான் இன்னும் நிறைய விஷயத்த கத்துக் கொடுக்க போறேன். அதை மிஸ் பண்ணாதீங்க. நீங்க இப்ப பாக்குற வீடியோ உங்க ஜேர்னிக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான். இன்னும் வரப்போகும் வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. சோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஏன்னா இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாடுற இந்த நெக்ஸ்ட் வீடியோ உங்க வாழ்க்கைய இன்னும் டீப்பா மாற்ற போகுது. இதை கிளிக் பண்ணுங்க, உங்க ஹீலிங்க அடுத்த சாப்டர் அங்கதான். அடுத்த வீடியோவில் உங்களுடன் பேசும் வரை விடைபெறுகிறேன். வணக்கம்.